அக்கா, பட்டு சூப்பரா இருக்கே.
அஸ்ஸலாமு அலைக்கும் ராஜி.
அலைக்கும் ஸ்லாம்க்கா.
அதாவது நானே பிரமிச்சு போயிருக்கேன், அவ்வளோ சூப்பரா இருக்கு. வெட்டிங் பட்டுன்னு சொல்லலாம். அதாவது 10,000 ரூபாய் சொல்லலாமா இந்த பட்டை? அவ்வளோ சூப்பரா இருக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லா பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா கார்னர்ல லைட்டா ஒரு ப்ளூ கலர். அவ்வளோ செமையா பண்ணியிருக்காங்கங்க. அந்த தறிக்காரங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ரொம்ப சூப்பரா செமையா பண்ணியிருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து 1850 ரூபா மட்டும்தான். 10,000 பட்டுன்னு சொன்னா யாரும் நம்பாம இருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ அழகா இருக்கு.
அக்கா, என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்?
ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். மொட்டை மாடியில வச்சு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்க, ரொம்ப சூப்பரான பியூர் சில்க் மாதிரி இருக்கிற ஒரு சில்க் தான் பார்க்க போறோம். இது வந்து 10,000 ரூபாய் பட்டுன்னு தான் நினைச்சீங்க. பாருங்க, உங்க எஸ்எம் ஹவுஸ்ல எவ்வளோ சூப்பராக எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. 1850 ரூபா அப்படின்னா.